ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வணக்கம். மார்கழி மாத ராசி பலன்கள் 16/12/2024 13/1/2025 வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மாத காலங்களுக்கு கோச்சார ரீதியாக கிரகங்கள் எதை போன்று ஒரு பலாபலனை துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கு வந்து தரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் பார்க்கலாம். துலாம் ராசியாதிபதியாக சுக்கிர பகவான் வருவார். உங்களுடைய ராசியாதிபதி உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திலிருந்து இந்த மாதத்தை தொடங்குறார். அம்மாவுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பந்தம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அவங்களால் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை, சந்துஷ்டியை வந்து அனுபவிப்பீங்க. பரஸ்பரம் உங்களால் உங்களுடைய தாயாரும் தாயால் நீங்களும் ஒரு சந்தோஷமான மனநிலையில் இருக்கக்கூடிய அமைப்பு, பந்தபாசங்கள் அதிகமாக இருக்கும். ரொம்ப ஒட்டி உறவாடி இருக்கக்கூடிய நிலையாக இதை எடுத்துக்கலாம். அவங்களால ஒரு ஆதாயம் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீடு, வாகனம் இதை போன்ற விஷயங்களை வந்து கொஞ்சம் மாற்றி அமைக்கிறதுக்கோ அல்லது அதனால் வரக்கூடிய ஆதாய வரவுகள் இதெல்லாம் வந்து நல்லபடியாக இருக்குது, கிடைக்கும். ஆடம்பரமான பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்பு. ஒரு சில பேர் மனைவிக்கு, குழந்தைக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து ஆடை ஆபரணங்கள்னு சொல்லக்கூடிய அந்த நகை வாங்கி தர்றது, வெள்ளி பொருட்கள் வாங்கிறது, விலை உயர்ந்த ஆடைகள் இதை போல் வாங்கிறதெல்லாம் வந்து இருக்கும். சந்தோஷமான ஒரு மனநிலையை வந்து முதல்ல கொடுக்கும். எல்லா வகையிலையும் ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னா வேலையெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கும். வேலையில் வந்து ஒரு பெயர் புகழ் கிடைக்கும். தொழில் செய்கிறீங்க அப்படின்னா தொழில் அதே மாதிரி தான். தொழிலை வந்து விரிவுபடுத்துறதுக்கோ, தொழிலை வந்து தொழில் செய்கிற இடத்த வந்து கொஞ்சம் பார்வையாக ஆடம்பரமாக தெரியணுங்கிற மாதிரி வந்து செய்யக்கூடிய நிலை. இது வந்து மாதத்தின் முற்பகுதியில் வந்து உங்களுக்கு எல்லாமே நடக்கும். மாத முற்பகுதியில் வந்து இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் வந்து இதை விட வந்து பெருசாக வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இந்த முற்பகுதியில் செய்த ஒரு செயல்பாடுகளால் பிற்பகுதியில் வந்து ரொம்ப பெருசாக வந்து ஒரு பெயர் புகழ் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. பெயர் புகழ் அப்படின்னா நல்லா செஞ்சுருக்கிறீங்க, நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு இடம் கிடைக்கும். உங்களை நீங்களே தட்டி கொடுத்து போகிற அளவுக்கு வந்து தட்டி கொடுத்து உங்களை நீங்களே பாராட்டி கொள்ளக்கூடிய அளவுக்கு வந்து மிக பெரிய உயர்ந்த செயல்பாடுகளை கொண்ட நிலையை வந்து இந்த இடம் கொடுக்கும். எல்லாமே சிறப்பாக இருக்கும், பாராட்டு கிடைக்கும். சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து உங்களுடைய ராசியாதிபதி இல்லையா? அப்போ வந்து அவர் சார்ந்த தொழில்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கலையோ, சினிமா, ஃபோட்டோ ஸ்டுடியோ, ஆடை ஆபரணங்கள், அழகு சாதன பொருட்கள், இதேமாதிரி இந்த வியாபாரம் பண்ணுறவங்களாம் வந்து இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும். தொழில் மேன்மை இருக்கும். தொழிலால் வந்து ஒரு லாப மேன்மையும் கிடைக்கிறதுக்கான அமைப்பாக மாதம் வந்து இருக்கிறதுக்கான விஷயமா இருக்கும். செய்யக்கூடிய செயல்பாடுகள், நீங்கள் முயற்சி செய்கிறீங்க இல்லையா, அந்த முயற்சி செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் புதுமையாகவும் இருக்கும். லாபம் வந்து அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து உருவாக்கி தரும். வேலைக்காக முயற்சி செஞ்சிட்ருக்கிறவங்க தூர தேசத்தில் வந்து வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். குழந்தைகளுக்கோசரம் செலவு செய்வீங்க. புதிய நபர்கள், உங்களுக்கு யாருன்னு சொல்லிட்டு முன்ன பின்ன தெரியாதவங்க புதிய நபர்கள் நல்ல விதமாக உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய அளவுக்கு வந்து அவங்களுடைய ஒத்துழைப்பும் வழிகாட்டியும் ஒரு சில பேருக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். ஏன்னா துலாம் ராசிக்கு வந்து 6ல் வந்து ராகு இருக்கார். அதனால் வேலையிலையோ அல்லது வேறு எந்த விஷயத்துலையும் நல்லதாக இருக்கும். 6ஆம் இடம் தரக்கூடிய தீய பலன்கள் வந்து எதுவும் இருக்காது, அதெல்லாம் இல்லை அப்படிங்கிறது தான். அப்போ எல்லாமே நல்ல விஷயமா இருக்குது அப்படிங்கிறதுல அந்த நன்மையான பலன் வந்து எடுத்துக்கணும். நம்ம இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு வேலைக்காக இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வேலையை வந்து பெறுவதற்காகவோ அல்லது வெளிநாடு போவதற்காக இதேமாதிரி விஷயத்தெல்லாம் வந்து வெளிநபர்கள், நமக்கு யாருன்னு தெரியாத முன்பின் அறிமுகம் இல்லாத நபர்களால் மிகப்பெரிய உதவி நம்மளுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கடனோ நோயோ எதிரிப்பு இதேமாரி இதெல்லாம் 6ஆம் இடம் தரக்கூடிய அசுப பலன்கள் வந்து எதுவும் இந்த காலகட்டத்தில் இருக்காது. நீங்கள் நம்பிக்கையோட பூரணமாக நம்பி முழுமையாக நம்பி செயலில் வந்து இறங்குங்க. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். மனசு வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். நீங்கள் ஒரு காரியம் செஞ்சுட்டு அது ஜெயித்த உடனே உங்களுக்கு மன தெளிவு வந்துடும். கரெக்டாக தான் நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மன தெளிவு வந்து வந்துடும். வேலை கொஞ்சம் அதிகமாக செய்யக்கூடிய நிலை வரும். அதிகமாக முயற்சி செய்யணும். முயற்சி செய்யணுங்கிறத விட நிறைய முயற்சி செய்கிறோம், நிறைய வெற்றியும் பெறுறோம்.
முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. அப்போ வந்து ரொம்ப வேகமாக செய்கிற, எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் முயற்சி செய்கிறீங்களோ, எவ்வளோ விஷயங்களுக்கு நீங்கள் முயற்சி செய்கிறீங்களோ, அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு வந்து ஒரு மேன்மையான பலனை தரும். அதில் வந்து நீங்கள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு தான் இந்த காலகட்டத்தில் வந்து இருக்குது. ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. இந்த வெற்றி உங்களுடைய சொந்த பந்தங்கள், உறவுகள், நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய பாராட்டையும் அவர்களுடைய முக்கியஸ்தராக நீங்கள் மாறுவீங்க. அவங்களுக்கு வந்து அவங்களால வந்து நீங்கள் பாராட்ட பெறுவதும், அவங்களால் நீங்கள் சந்தோஷப்படுத்தப்படுவதும், ஒரு மதிப்பு மரியாதையும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு. சொந்த பந்தங்களுடைய கலந்து உறவாடி மகிழ்க்கூட அமைப்பெல்லாம் வந்து இருக்கும். ஒரு சில பேர் வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். முக்கியமாக துலாம் ராசிக்காரங்க இவங்கெல்லாம் வந்து இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். கலத்திரம் வழியாக, அதாவது உங்களுடைய திருமணம் இது சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். நீங்கள் விரும்பின நிலை பெறுவதற்கான, விரும்பின கலத்திரம் பெறுவதற்கான வாய்ப்பு ஒரு சில பேருக்கு அமையறதுக்கான நிலை இருக்குது. சொல்லக்கூடிய பலன் வந்து பொது பலன் தான். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருக்கிற நிலையை பொறுத்து, நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள், வயது, இதை பொறுத்து சிறிது கூட்டியோ குறைத்தோ நடக்கும். எல்லாருக்கும் எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்கவுங்களுடைய வயதை பொறுத்து இது மாறுபட்டு நடக்கும். செலவுகள் குறையும், வருமானம் பெருகும், மூதாதையருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் மறைமுகமாக. அதே நேரத்தில் இத்தனை நல்லது இருக்குது, நல்லதாக தான் எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் ஒரு சில பேருக்கு உங்களுடைய செயல்பாடுகள் இந்த பாரம்பரியம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பாரம்பரியமான கௌரவத்தை உடைக்கக்கூடிய அளவில் வந்து இருக்கும். அதில் நிதானமாக இருக்கணும், கொஞ்சம் யோசிக்கணும். அப்போ பாரம்பரியமாக கௌரவமான ஒரு விஷயம் அப்படின்னா அவங்கவுங்க குடும்பத்திற்கே உள்ள ஒரு பாரம்பரியமான விஷயம், ஒரு உறவு முறைகளோ அல்லது வேறு ஏதோ வகையில் வந்து அது கொஞ்சம் கௌரவ குறைத்தலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது குழந்தைகள் வழியிலையோ நடக்கலாம், உங்களுடைய குழந்தைகள் வழியில் அது நடக்கலாம். இளைய பருவமாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கே நீங்களே உங்களுக்கு வந்து அதுமாரி நடத்திக்கலாம். வயதில் மூத்தவர்களாக இருக்கீங்கன்னா உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுடைய குழந்தைகளுக்காக உங்களுடைய செயல்பாடுகள் வந்து அதை போல் அமையலாம். அப்போ ஒரு சிறிய ஏளனமான பிறர் பார்த்து புகழக்கூடிய அதே அளவுக்கு வந்து இவர் இப்படி செஞ்சிட்டாரு, இதை வந்து இது சரியா, இது வந்து நம்மளுடைய இதுக்கு வந்து சரியாக வராது, அப்படிங்கிற மாதிரி ஒரு உறவுகள், சொந்த பந்தங்கள், சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாத ஒரு விஷயத்தை வந்து செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் ஒரு சில பேருக்கு ஏற்படும். இதுதான் துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் சிறிது சங்கடத்தை தரக்கூடிய விஷயமாக இருக்குது. இதை மட்டும் நீங்கள் வந்து சரியாக முறையாக அணுகிட்டீங்க, செஞ்சிட்டீங்க அப்படின்னா, இதை மட்டும் நீங்கள் வந்து சீர்தூக்கி பார்த்து உங்களுடைய செயல்பாடுகளை செஞ்சிட்டீங்க அப்படின்னா மிக அற்புதமான ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாக இதை எடுத்துக்கலாம். இறையினுடைய அருளால் கடவுளுடைய பூரண ஆசீர்வாதமும் உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு வந்து பூரணமாக இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்கும் பக்கபலமாக துணையாக இருந்து அது வந்து நல்லபடியாக வெற்றி அடைவதற்கான பலிதமாகிறது. நீங்கள் முயற்சி செய்கிறது எல்லாமே பலிதமாகக்கூடிய அமைப்பை வந்து இந்த மாதம் வந்து ஏற்படுத்தி தருதுங்கிறதால அனைத்து காரியமே பலிதமாகும் அப்படிங்க உள்ள இதை போன்று ஒரு அவப்பெயர் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் சீர்தூக்கி பார்த்து செஞ்சுக்கணும். அப்போ பிற இனத்தவர், பிற மதத்தவர் இவங்களோட நட்பு பாராட்டலாம், இவங்களோட உறவாக மாறுறதுக்கு அப்படிங்கிறது வந்து நிறையா சங்கடங்கள் வரும். இதுதான் மார்கழி மாதத்தில் துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய பலனாக நீங்கள் எடுத்துக்கலாம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.